பஹல்காம் பகுதியிலே நடைபெற்ற பயங்கரவாத படுகொலை மிகுந்த துயரத்தை அளிக்கிறது. நம்முடைய பிரதமர் modi அவர்கள் தனது வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துவிட்டு விரைந்து தாயகம் திரும்பியவர் டெல்லிக்கு வந்து அமைச்சர்களோடு கலந்தாய்வு செய்துவிட்டு நேரடியாக பீகாருக்கு சென்று விட்டார் என்பது உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கிறது. அங்கே நடந்த பயங்கரவாத படுகொலை யாராலும் நியாயப்படுத்த முடியாது, வன்மையாக கண்டிக்கிறோம். அதன் பின்னணியில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அதை காரணம் காட்டி நாட்டில் ஒரு பதற்றத்தை பாஜகவினர் உருவாக்கி வருகிறார்கள். பாஜக அரசும் பாகிஸ்தானோடு போர் நடத்துவோம் என்கிற வகையிலே அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார்கள். சிந்து நதியை பாகிஸ்தான் பயன்பாட்டுக்கு விடமாட்டோம், அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். பாகிஸ்தானுடைய அமைச்சர் ஒருவர் சிந்து நதி பாகிஸ்தானுக்கு வரவிடாமல் தடுக்கப்பட்டால் நாங்கள் india மீது போர் தொடுப்போம், அணு ஆயுதங்கள் தயாராக இருக்கின்றன என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. பயங்கரவாதத்தை யார் தூண்டினாலும் பின்னணியில் யார் இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரு போர் தேவையா என்பதை, அதற்கான சூழலை உருவாக்க வேண்டுமா என்பதை அரசு, இந்திய ஒன்றிய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.